ஓம் சுவாமியே சரணமையப்பா. வாரோமப்பா ஐயப்பா வாரோமப்பா, உன்னை காண வாரோமப்பா. வாரோமப்பா ஐயப்பா வாரோமப்பா, உன்னை காண வாரோமப்பா. வீடு உறவு துறந்து வாரோமப்பா, இருமடி கட்டி வாரோமப்பா. எருமேலி பேட்டை துள்ளி வாரோமப்பா, எங்களை காத்தருள வேண்டும் அப்பா. வாரோமப்பா ஐயப்பா வாரோமப்பா, உன்னை காண வாரோமப்பா. பேருதோடு கடந்து வாரோமப்பா, பேர் வழங்க செய்ய வேண்டும் அப்பா. காலகட்டி கடந்து வாரோமப்பா, கஷ்டங்களை போக்க வேண்டும் அப்பா. அழுதமலை ஏறி வாரோமப்பா, ஆள வச்சு எங்களை பார்க்காதப்பா. அழுத நதி கடந்து வாரோமப்பா, அன்பாக எங்களை காப்பாயப்பா. வாரோமப்பா ஐயப்பா வாரோமப்பா, உன்னை காண வாரோமப்பா. வாரோமப்பா ஐயப்பா வாரோமப்பா, உன்னை காண வாரோமப்பா. கல்லிடங்குன்றேறி வாரோமப்பா, காலத்துக்கும் துணையாக இருக்கணும்ப்பா. இஞ்சிப்பாறை கோட்டை தாண்டி வாரோமப்பா, இச்சைகளை போக்க வேண்டும் அப்பா. முக்குளிய கடந்து வாரோமப்பா, முன்னேற நீயும் வழிகாட்டப்பா. வாரோமப்பா எப்பா வாரோமப்பா, உன்னை காண வாரோமப்பா. வாரோமப்பா எப்பா வாரோமப்பா, உன்னை காண வாரோமப்பா. கரியிலாந்தோடு கடந்து வாரோமப்பா, கண்கண்ட தெய்வமாக இருக்கணும் அப்பா. கரிமலை ஏறி வாரோமப்பா, கண்களை நீயும் காக்க வேணும்ப்பா. பெரிய அணை வட்ட கடந்து வாரோமப்பா, பேர் வழங்க செய்ய வேண்டும் அப்பா. சிறிய அணை வட்டம் ஏறி வாரோமப்பா, சின்ன சின்ன கூரைகளை போக்க வேணும்ப்பா. வாரோமப்பா எப்பா வாரோமப்பா, உன்னை காண வாரோமப்பா. வாரோமப்பா எப்பா வாரோமப்பா, உன்னை காண வாரோமப்பா. பம்பையில குளித்துவிட்டு வாரோமப்பா, பந்தள ராஜாவே அருள் கொடுப்பா. கணபதியை வேண்டிக்கிட்டு வாரோமப்பா, கண் கண்ட தெய்வமே காட்சி கொடுப்பா. நீர்மலை ஏறி வாரோமப்பா, நிம்மதியா எங்களை வைக்கணுமேப்பா. அப்பாச்சி மேடு கடந்து வாரோமப்பா, ஆபத்துல எங்களை காக்கணுமேப்பா. வாரோமப்பா எப்பா வாரோமப்பா, உன்னை காண வாரோமப்பா. வாரோமப்பா எப்பா வாரோமப்பா, உன்னை காண வாரோமப்பா. சபரிபீடம் கடந்து வாரோமப்பா, சஞ்சலத்தை போக்க வேண்டும் அப்பா. சரங்குத்தி தாண்டி வாரோமப்பா, சந்தோஷமாக வாழ வைக்கணுமப்பா. கோயிலுக்கு உள்ள வாரோமப்பா, குடும்பத்தை நீயும் காக்கணுமப்பா. வாரோமப்பா எப்பா வாரோமப்பா, உன்னை காண வாரோமப்பா. வாரோமப்பா எப்பா வாரோமப்பா, உன்னை காண வாரோமப்பா. பதினெட்டாம் படி ஏறி வாரோமப்பா, எங்களுக்கு காட்சி கொடுப்பாயப்பா. அடுத்த வருடம் தொடர்ந்து வர அருள் பூரிப்பா, நீயும் எங்கள் உயிரப்பா. ஜோதியின் வடிவா இருப்பாயப்பா, உன்னை கண்டு மன மகிழ்ந்தனப்பா. வாரோமப்பா எப்பா வாரோமப்பா, உன்னை காண வாரோமப்பா. வாரோமப்பா எப்பா வாரோமப்பா, உன்னை காண வாரோமப்பா. ஐயப்பா ஐயப்பா தெய்வமப்பா, நீயும் எங்கள் உயிரப்பா. ஐயப்பா ஐயப்பா தெய்வமப்பா, நீயும் எங்கள் உயிரப்பா. வாரோமப்பா ஐயப்பா வாரோமப்பா, உன்னை காண வாரோமப்பா. வாரோமப்பா ஐயப்பா வாரோமப்பா, உன்னை காண வாரோமப்பா. DTGSN GGovindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ அனுப்பிவிட்டு அவங்களையும் பார்க்க வச்சு பயனடைய வைங்க. நான் சபரிமலை ஐயப்பனின் அதிதீவிர பக்தன். இது போல அருமையான பாடல்கள் அனைத்தையும் நான் உங்களுக்கு DTGSN GGovindaraj Ayyappa YouTube சேனலில் ஒளிபரப்புகிறேன். ஐயப்பனை பற்றிய முழு விவரம் தெரியணும்னா நம்ம DTGSN GGovindaraj Ayyappa YouTube சேனலை தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. ஐயப்பனை பற்றிய முழு விவரத்தையும் நான் ஒவ்வொரு நாள் தெரியப்படுத்திட்டு இருக்கேன். ஐயப்பனுடைய அதிதீவிர பக்தனாக நான் இருக்கிறதுனால உங்களுக்கு என்னுடைய இதை நீங்கள் முழுமையாக எடுத்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் முன்னேறி வாங்க. அதுக்கு ஐயப்பன் அருள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னுங்கிறதோட நான் அடுத்த வீடியோவில் புது பாட்டோட உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.